நண்பா, செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பேட்ஸ்மேன் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ராகுல், ஃபர்ஸ்ட் ஓவர் போட சக்தி. ஸோ இவர் ஆக்ஷன் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. முதல் பந்து முதல் பந்தே கேட்சுக்கான வாய்ப்பா, சூப்பர் டேக்குனுங்க அங்கே பார்த்திபன். ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சக்தி. சர்க்கிளே முடிச்சு விட்டாங்க. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் அரவிந்த் இறங்கியிருக்காருங்க. ஸோ இவர் வந்து ஒரு பிக் ஹிட்டர். இரண்டாவது பந்து கொடுத்துருக்காருங்க குறுக்க. விஷால் இருக்காரு, குட் ஃபீல்டிங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. மூன்றாவது பந்து நல்ல லைனுங்க, ஒயிட் அம்பையர் சிக்னல், ரீபால். அருமையாக போடுறாருங்க இவர். ஒரு ஓல்டு மேன் தான், ஓல்டு பிளேயருங்க இவர். சூப்பராக போடுறாரு, ஆக்டிவாக இருக்காருங்க. இந்த பாலும் சரியான பாலுங்க, நல்ல லென்த்தில் போடுறாருங்க, டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து குறுக்க கொடுத்துருக்காரு, அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. கடைசி பால் ஒரு டிஃபென்ஸுங்க அரவிந்த். ஓவர் நல்லா போட்டுருக்காருங்க சக்தி. ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா மூணே ரனில் போட்டு போயிருக்காருங்க சக்தி பவர் பிளே ஓவரை. ரெண்டாவது ஓவர் போட ராஜ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே ஏக்க லைனில் போட்டுருக்காருங்க ராஜ். டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து பேட்டை மட்டும் விட்டாருங்க அங்கே. ஸோ பவுண்ட்ரிங்க அந்த மரத்தில் பட்டு இருக்கு. ஸோ ஃபோருங்க. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி அடிக்கிறாரு அம்முல். இந்த பால் சரியான பந்துங்க. அங்கே விஷால் ஒரு மிஸ்ஃபீல்ட் இருந்தாலும் ஒரே ரன். ஸ்ட்ரைக்கில் வராரு அரவிந்த். நான்காவது பந்து, இந்த பால் டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து, இந்த பால் வாங்கி பொழந்துருக்காருங்க. உள்ளே போட்டால் வெளில தாங்க. சரியான அடிங்க அரவிந்த் பேட்லேருந்து. கடைசி பந்து இதையும் அடிச்சிருக்காருங்க. உள்ளே போட்டால் வெளிலங்க. எங்கங்க போகுது, இப்போதாங்க லேண்டே ஆகுது. ரெண்டு பெரிய ஷாட்டுங்க அரவிந்த் பேட்டில் இருந்து. ஓவருங்க. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இருபது ரன் அடிச்சிருக்காங்க ஏகே மோட்டூர்.
மூணாவது ஓவர் பேட்டிங் பவர் பிளே. அந்த ஓவர் போட பார்த்திபன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஓ அக்ராஸ் விட்டார். இங்கே ரன் அவுட் சான்ஸா? ஸோ டைரக்ட் அடிச்சிருந்தா விக்கெட்டுங்க. ஒரு குயிக்கராக ஒரு சிங்கிள்ங்க. இரண்டாவது பந்து கொடுத்துருக்காருங்க. அங்கே குட் ஃபீல்டிங்க சக்தி. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஆறுன்னு நினைக்கிறேன். அம்பையர் சிக்னல் ஆறு தாங்க. இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி. ரெண்டே பாலை பத்து ரன்னு கொண்டு வராருங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு ஆஃப் சைடில். அகெயின் ஒரு பவுண்ட்ரிங்க. மூணு பாலுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு ரன்னு எடுத்துகிட்டு வராருங்க. இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க. ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா குயிக்கராக ஒரு சிங்கிளுங்க. ஓவர். மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க ஏகே மோட்டூர். நாலாவது ஓவர் போட விஷால் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வேரியேஷன் பால் போட்டு இருக்காருங்க. டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அவரே பிடிப்பாரா? ஸோ மிஸ் பண்ணியிருக்காருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. ஒரு லைஃப்பை கொடுக்குறாருங்க. இந்த பால் ஒரு டிஃப்ரெண்ட் மைண்டுக்கு வந்துட்டார் போல் அரவிந்த். ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் ஒரு எட்ஜுங்க. ஸோ எனக்கே வந்திருக்கோம். ஸோ ஒரு டாட் பாலுங்க. இந்த பந்து அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஒரு டாட் பாலுங்க. கடைசி பந்து அடிச்சிருக்காருங்க. அந்த பால் உள்ளே போட்டால் கண்டிப்பாக வெல்லங்க. மிகப்பெரிய ஆறுங்க. மாத்தோட்டத்தெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்குங்க. ஓவருங்க. நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஏகே மோட்டோர். ஐந்தாவது ஓவர் போட யங் பிளேயர் வந்திருக்காரு ரெய்னா. ஃபர்ஸ்ட் பாலுங்க தூக்கி போட்டாருங்க ஸ்லோயராக. ஸோ பைஸில் ஒரு லெக் பையில் ஒரு சிங்கிள்ங்க. இரண்டாவது பந்து குட் பவுலிங்க. கரெக்டான இடத்துல போட்டு திருப்புறாருங்க ரெய்னா.
மூன்றாவது பந்து அகேன் உள்ளே போட்டு இருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், குட் ஃபீல்டிங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. யங் பிளேயர் நல்லா போட்டு இருக்காருங்க. நான்காவது பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, குத்தி வெளியே திருப்புறாருங்க. டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து அகேன் பெரிய சுத்த டாட் பாலுங்க. மிரட்டிட்டு இருக்காருங்க ரெய்னா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்தாவது அந்த மாதிரி தான் சம்திங் படிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ பந்தே விளாட்னா பெரிய பிளேயராக ஆவாருங்க. கடைசி பந்து, இந்த பால் ஸ்டிக் லைன்லேயே வந்துச்சுங்க. டாட் பாலுங்க. ஓவர். பதினெட்டுக்கு ஒன்றா பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரன் அடிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரன்னு அடிச்சிருக்காங்க ஏகே மோட்டூர். போன ஓவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரன்னுக்கு போட்டுருக்காருங்க. ஆறாவது ஓவர் போட அகேன் பார்த்தீங்கன்னா விஷால் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸ்ட்ரைக்கில் Aravind. First ball first ball ஒய்டுங்க. So first ball ரீங்க, பெரிய சுத்துங்க, ஒரு டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து, ஓ அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அகேன் ஒரு டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து, இந்த பால் ஒய்டுங்க. மூணாவது பால் ரீ, இந்த பால் கீப்பர் கையிலேங்க. ஸோ கரெக்டாக பிடிச்சாருங்க. Good bowling for Vishal, நல்லா போட்டு இருக்காருங்க. ஸோ நல்லா விளாட்டு இருந்தார் அரவிந்த், விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காருங்க. நான்காவது பந்து, பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து அகேன் டாட் பாலுங்க. எல்லா பாலுமே டாட் பாலாகவே வீசிட்டு இருக்காருங்க விஷால். ஆறாவது ஓவருடைய கடைசி பந்து வளைச்சி அடிச்சிருக்காரு. அங்கே பார்த்திபன் இருக்காரு. குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். இன்னும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாலுக்கு முப்பது ரன் அடிக்கணுங்க. ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரன் டார்கெட் வைக்கணும். ஏழாவது ஓவர் போட வெங்கடேஷ் என்ற ரெய்னா வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபஸ்ட்டு ஓவர் சூப்பராக போட்டார், ரெண்டே ரன்னுக்கு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்டிக்கு அட்டாக்க வந்தாருங்க. ஒரு டாட் பாலுங்க, சூப்பராக போடுறாருங்க, ஸ்பின் போடுறாருங்க. இரண்டாவது பந்து அகெயின் ஒரு விக்கெட்டுக்கான சான்ஸ். யார் விக்கெட்னே வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது.
அவர் தான் பேட்டிங் தான் அவுட்டு.
ஸோ அந்த சைடு நான் ஸ்ட்ரைக்கர் தான் அவுட்டுங்க. ஸோ சூப்பராக போட்டுருக்காருங்க குட்டி பையன். இந்த பால் குறுக்க கொடுத்துருக்காரு, தரையோட தரையா. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. நான்காவது பந்து குட் பவுலிங், டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து குறுக்க கொடுத்துருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா. குட் டேகனுங்க அங்கே விஷால் நல்லா போட்டுருக்காருங்க. ரெய்னா நியூ பேட்ஸ்மேன் ஆறுமுகம் வந்திருக்காரு. சிக்ஸ் பேஸ். கடைசி பால் பெரிய சுத்து, ஒரு டாட் பாலுங்க, ஓவருங்க. சூப்பராக போட்டு முடிச்சிருக்காருங்க ரெய்னா. குட் பவுலிங் தம்பி. ஸோ எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ பெரிய டோர்னமெண்ட்டில் ஒரு வாய்ப்பு கொடுத்து போகிறதுன்றது பெரிய விஷயங்க. போன ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரே ரன்னு தாங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரன் அடிக்கணுங்க ஆறு பாலுக்கு. கடைசி ஓவர் ஃபஸ்ட் பால் சக்தி போட வந்திருக்காரு. ஃபஸ்ட் பால் லெக் சைடில் அடிச்சிருக்காரு அங்கே. குட் ஃபீல்டிங்க. ஸோ ரன் எதுவும் ஓடல, டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து ரெண்டு சைடு ஏஜ். ஸோ எதுவுமே இல்லை, டாட் பாலுங்க. Third ball dot ball. Fourth ball சிங்கிள்ங்க. ஐந்தாவது பந்து டாட் பால். கடைசி பந்துங்க, ஸ்லோயராக போட்டுருக்காருங்க. டாட் பால் ஓவருங்க. மேட்சை வின் பண்ணுறாங்க RK Brothers செங்கம். இன்ட்ரெஸ்டாக போச்சுங்க இந்த மேட்ச். நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாங்க.